இந்த வருஷம் மார்ச் மாதம் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி மிதுன ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும், இதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வரக்கூடிய மார்ச் மாதம் சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு, அதாவது மிதுன ராசியில் என்ன நடக்குதுன்னா ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாவது இடத்துக்கு வர்றாரு. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் அப்படின்னு சொல்லிட்டாலே அவர் நீதி, நேர்மை, நியாயமாக இருக்கணும்னு நினப்பார். அப்போ நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கடைப்பிடிச்சிருக்கீங்க, அதாவது உங்களோட மனசாட்சிக்கு நீங்கள் வந்து விரோதம் இல்லாமல் நடந்துக்கிறீங்க. நான் யாரையும் கெடுக்கலப்பா, நான் யார் வம்பு தும்புக்கும் போகல, ஆனால் என் நிலமை மட்டும் மாறவே மாட்டேங்குதே ஐயா, நான் அப்படியே இருக்கேன், எனக்கு உத்தியோகத்தில் ஒரு மாறுதலை காணோம், நல்லா படித்த படிப்புக்கு அதாவது தகுதிக்கு தகுந்த வேலை இல்லை, அதை விட கம்மியான வேலையில் இருக்கேன், என்னைய காட்டிலையும் ரொம்ப சுமாராக படித்தவங்களாம் நீங்கள் ஹை போஸ்ட்டில் இருக்காங்க, இப்படியெல்லாம் புலம்புவீங்க இல்லையா? உங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமாக தான் இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். அதாவது தகுதிக்கேற்ற ஒரு ப்ரொமோஷன் வந்து இந்த வருஷம் கிடைக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் அந்த ஆஃபீஸில் ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்து அது கிடைக்கலன்னு ஏங்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வருஷம் வேறு யார் மூலமாவது உங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே சனிப்பெயர்ச்சினா எல்லாத்துக்கும் ஒரு பயம் வரும். ஆனால் சில பேர் அதை கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த கண்டுக்காதவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, யாருக்கும் கெடுதல் பண்ணாமல் இருக்காங்க பாருங்கள், அவங்க அந்த சனிப்பெயர்ச்சியை வச்சு நம்ம பயந்துக்கணும்னு அவசியமே இல்லை. அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும்னா பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த மாற்றங்கள் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா பொருளாதாரத்தில் ஏற்றங்கள் நிறைஞ்சதாக இருக்கும். சில பேருக்கு இந்த மிதுன ராசியில் இருக்கவங்களே ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, ரொம்ப நாளாக ட்ரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணுறீங்க, கிடைக்கவே இல்லை. அப்போது இந்த வருஷம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் மாறுதல், அதான் பதவி உயர்வு கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஆனால் ஒரு தகுதியுமே இல்லாமல் உட்காந்துக்கிட்டு நான் படிக்கலாம் மாட்டேன்ப்பா, நான் வேலைக்கு போனாலும் இப்படி தான் இருப்பேன், வேலைக்கு போகிற கூட ஏனோ தானோ தான் பார்ப்பேன், எனக்கு நான் மிதுன ராசி தான், எனக்கு இந்த வருஷம் ப்ரொமோஷன் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டீப் ப்ரொமோஷன் ஆகாமல் இருக்கீங்களேன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஏன்னா தகுதிக்கு தகுந்த இதைத்தான் சனி பகவான் செய்வார். ஸோ உங்களுடைய உத்தியோகத்தில் ஒரு மாறுதல் இருக்கும், அது ஒரு நல்ல மாறுதலாகவே இருக்கும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க எப்படி இருப்பீங்கன்னா செம்ம பிரில்லியன்ட், புத்திசாலித்தனத்தில் உங்களை அடிச்சுக்கவே முடியாது, அப்படி இருப்பீங்க. நல்ல, அதாவது வாத்தியார் இல்லாமலே பல புதிய விஷயங்களை கற்றுக்கிறக்கூடிய திறமையெல்லாம் உங்ககிட்ட இருக்கும். நல்ல நேர்மையானவங்க, ஷார்ப்பாக இருப்பீங்க, மூளை வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்கும். ஸோ ப்ரொமோஷன்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். வேலையில் இடமாற்றம் வேணும் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா கூட இந்த வருஷம் கிடைக்கும். வேறு என்னெல்லாம் மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ தொழில், சொந்த தொழில் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அந்த தொழிலை விரிவுபடுத்தலாமா, இந்த தொழிலே ஏதாவது புது புது யுக்தியெல்லாம் கண்டுபிடிச்சி நாமளும் ஒரு பெரிய லெவலுக்கு இந்த தொழிலை கொண்டு வரணுமையா அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வருஷம் அதுக்கான வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். அதுக்காக நிறைய பேர் உதவி செய்வாங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் போதும், சூப்பராக வந்துடுவீங்க. தொழிலில் வந்து அட்டகாசமான ஒரு மாறுதலை கொடுக்கும்.
என்னையா நான் நல்ல மனுஷனாக தான் இருக்கேன், நாலு பேருக்கு உதவி செய்கிறேன், நமக்கு ஒரு சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வருஷமாகவும் இது இருக்கும். புகழ், மரியாதை, அங்கீகாரம் இது எல்லாமே உங்களுக்கு வரும். வேறு என்ன பிரச்சனைகள் ஏதாவது வருமாயா சனிப்பெயர்ச்சியில்? எல்லாம் நல்ல விதமாகவே சொல்கிறீங்களே அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரும். நீங்கள் எந்த தொழில், இப்போ தொழிலில் உங்களுக்கு லாபம் வரும், அபிவிருத்தி பண்ணலாம். ஆனால் அதுலேயும் சின்ன சின்ன தடங்கள் வரும். தடங்கள் வருதேன்னு ஒன் ஸ்டெப் பேக் வச்சிங்கன்னா அந்த வேலை நடக்காது. அப்போது தடங்கல்களை தாண்டி உங்களுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்துச்சுன்னா நீங்கள் எதையும் சாதிக்கலாங்க. வேறு என்ன பிரச்சனை வரும்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கை துணை. நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் வீட்டுக்காரம்மா, இல்லை நீங்கள் பொம்பளைங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்காரரு, அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ வரும். அவங்களோட ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் வரும். கணவன் மனைவின்னு சொல்லிட்டாலே சண்டை தான். சண்டை இல்லாத கணவன் மனைவி இருந்தாங்கன்னா அது வேஸ்ட்டு. எப்படியும் சின்ன சின்ன சண்டைகள் வரும். ஆனால் அந்த சண்டைகளை என்ன பண்ணணும்னா அப்போமே உட்காந்து சால்வ் பண்ணி விட்டு கொடுத்து போங்க. டெய்லி சண்டை போட்டு டெய்லி நைட்டு சமாதானமான பெஸ்ட்டு கப்புள்ஸ் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ அதனால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை கூட யார் மேலே தப்புன்னு பார்த்துட்டு, அட அடுத்த அவங்க மேலேயே தப்பாக இருந்தால் கூட ஆமாம்மா நான் தான் தப்பு பண்ணேன் மன்னிச்சுக்கோமான்னு வீட்டுக்கார மட்டும் பொறுமையாக போகிறவங்க வந்து புத்திசாலிகள்னே சொல்லலாம். ஸோ சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்து போங்க. தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வச்சுக்கிறாதீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை. இது மூணையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த வருஷத்தை ஈஸியாக நீங்கள் கடந்து போயிடலாம். அருமையான வருஷமாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. மிதுன ராசிக்காரவங்கள ரொம்ப பேர் என்னெல்லாம் முயற்சி பண்ணுவீங்கன்னா, வெளியூர் போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா அதில் கூட சின்ன சின்ன தடங்கள்லாம் வருங்க. சனி பார்வை இருக்கு இல்லையா, அதனால் அதெல்லாம் தாண்டி ஒரு வேளை நீங்கள் நல்ல முயற்சி பண்ணி உங்கள் சுய ஜாதகத்தில் அதுக்கான வாய்ப்பு இருந்தால் வெளிநாடு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. வேறு விஷயங்களில் என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருங்க. யாரையும் நம்பி பல்காக பணத்தை வந்து முதலீடு பண்ண வேண்டாம். ஏதாவது ஒரு இதில் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்கன்னா நிறைய தடவை யோசிங்க, வீட்டில் இருக்கவங்ககிட்ட கலந்து பேசுங்க. ஒரே தொழிலில் பல்காக முதலீடு பண்ணுறதை காட்டிலையும் தனித்தனியாக முதலீடு பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே சமயம் வீட்டில் வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி புது ஆளுகளோட பழகும்போது கவனமாக பழகுங்க. இப்போ தொழிலில் வந்து உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் அந்த பார்ட்னர் எப்படியாப்பட்டவங்க அப்படின்றத பார்த்துக்கிட்டு நீங்கள் வைங்க. மேக்ஸிமம் பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தை பொறுத்த மட்டுக்கும் தாயாரோட உடல்நிலையில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. தந்தையோட பேசுகிறதுலையுமே ரொம்ப கவனமாக இருங்க. தந்தையாரோட உறவில் கவனமாக இருங்க. தாயாரோட உடல்நிலையில் கவனமாக இருக்கிறது இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். சனி பெயர்ச்சியில் என்னதான் உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அது எப்படின்னா, சனி பகவான் அப்படின்னாலே வேலை செய்யும்போது சோம்பேறித்தனத்தை கொடுப்பாரு.
அதே மாதிரி சின்ன சின்ன நரம்பு பிரச்சனைலாம் வரும். சனி பகவான்டாலே கால் நரம்பு பிரச்சனை வரும், அடிவேரில் வலி வரும், இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ இருந்துக்கிட்டே இருக்கும். கால் வலி தான் நிறைய பேருக்கு வரும். ஸோ நரம்புகளில் பிரச்சனைனா அதை அப்பப்போ கவனிங்க. அந்த மாதிரி சி சோம்பேறித்தனமாக இருந்தீங்கன்னா நீங்கள் எதையுமே சாதிக்க முடியாது. சோம்பேறித்தனத்தை தூக்கி போட்டுட்டு நீங்கள் என்ன எதை பண்ணுனா எப்படி முன்னுக்கு வரலாம் அப்படின்றத பற்றி நீங்கள் யோசிங்க. சனி பகவான் இருக்கக்கூடிய பத்து பதினொன்று ரெண்டு இடமே விசேஷமானதாக, ரொம்ப கெடு பலன்கள்லாம் இருக்காது. நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சூப்பராக முன்னேற்றமான ஒரு இதுக்கு போவீங்க. பொதுவாகவே எந்த பயிற்சியுமே இப்போ சனி பயிற்சி இருக்கட்டும், அதுனா அதுக்கும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே, அதாவது த்ரீ மந்த்ஸுக்கு ஒரு டூ மந்த்ஸுக்கு முன்னாடியே அதோட அதிர்வலைகள் வைப்ரேஷன்லாம் நீங்கள் உணர முடியும். அதுக்கான வேலைகளில் உங்களுக்கு அதுவாகவே வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ நீங்கள் இடமாற்றம்னா இப்போவுமே அதுக்குரிய இதெல்லாம் கேட்பாங்க, ஏதாவது இடமாறுதல் பண்ணிக்கிறீங்களா, அந்த மாதிரி பேச்சுவார்த்தை அதுவாகவே நடக்கும். ஸோ நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு சோம்பேறித்தனத்தெல்லாம் தூக்கி போட்டு கடகடன்னு வேலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் வந்து அட்டகாசமான வருஷம். வண்டி வாகனம் வாங்குறதுக்கெல்லாம் யோகம் இருக்குது. அதே மாதிரி வீடு மனை ஏதாவது நிலம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கெல்லாம் உங்களுக்கு யோகம் இருக்குது. இப்போ திருமணம் பண்ணணும், ரொம்ப நாளாக திருமணம் பேச்சு நடந்துக்கிட்டு இருக்கு, முடியலையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடங்கள் வரும். ஆனால் முடிவில் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மறுமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கும் சின்ன சின்ன தடங்கள் வரும். அதுக்கப்புறமேல அந்த மறுமணம் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. குழந்தை பேருனா சின்னதாக ட்ரீட்மெண்ட் ஏதாவது இருந்தால் கூட போய் பாருங்கள், குழந்தை கிடைக்கிறதுக்கும் இந்த வருஷத்தில் வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷத்தில் எல்லாமே நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அதோட பலன் வந்து சூப்பராக ரெட்டிப்பாக கிடைக்கும். சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே சின்ன சின்ன தடங்கள் வருதுன்னு விட்டுறாதீங்க. உங்களுக்கு ஈஸியாக நான் உங்கள் லைஃப்பில் இந்த வருஷம் நடக்கும். இந்த சனி பயிற்சி வந்து உங்களுக்கு அ அட்டகாசமான சனி பயிற்சியாக இருக்கும். பொதுவாகவே குடுக்கல் வாங்கல வராத கடன், இதெல்லாம் வராதுப்பா, இதெல்லாம் தேராதுப்பா, இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு நீங்கள் எதெல்லாம் நினச்சிங்களோ அந்த வேலையெல்லாம் இந்த வருஷம் செஞ்சு முடிப்பீங்க. அந்த அளவுக்கு அதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட பிள்ளைகளை பொறுத்த மட்டுக்கும் அவங்களுக்கு விரும்பின வேலை கிடைக்கும், அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப பூரிப்படையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த வருஷம் வரக்கூடும். வரும். உங்கள் கூட பிறந்தவங்க சகோதர சகோதரிகளோட உறவுகள் வந்து நல்லாவே இருக்கும். அவங்களோட ஹெல்த்லேயுமே கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பிள்ளைகளை பொறுத்த மட்டுக்கும் அவங்களோட லைஃப் வந்து ஓரளவுக்கு நல்லாவே செட்டில் ஆகும். இந்த இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க நிறைய பேர் வருவாங்க, முன் வருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் குழந்தைங்களை பற்றி ஒரு நல்ல விஷயந்தான் இந்த வருஷத்தில் உங்களுக்கு நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வழக்குகள் இருந்தால் கூட உங்கள் பக்கம் சாதகமாக தீர்ப்பாக இருக்கலாம் இந்த வருஷம் வந்து சூழ்நிலை இருக்குது. சரி, இந்த வருஷம் நம்ம எந்த சாமியை கும்பிட்டா நமக்கு வந்து ரொம்ப நல்லது நடக்கும், இந்த பலன்கள்லாம் இது சுப பலன்கள், இது ந இந்த சுப பலன்கள் ரெட்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம், நான் எல்லாருக்கும் சொல்கிறது தான், குலதெய்வம் பெர்மிஷன் கொடுத்தாதான் அடுத்த தெய்வமே உங்களை காப்பாற்ற வரும். ஸோ குலதெய்வம் வழிபாடுன்றது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். குலதெய்வத்துக்கு போய் மாதம் ஒரு தடவையாவது வழிபட்டுட்டு வாங்க, விளக்கு போடுங்க.
குலதெய்வத்துக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்கிறது உங்களோட வளர்ச்சியை வந்து மேலும் மேலும் பெ நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும். அதே மாதிரி சனிப்பெயர்ச்சி இருக்கு இல்லையா, சனி பகவானால நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ சனிக்கிழமை போய் விளக்கு போட்டுட்டு பெருமாளுக்கும் விளக்கு போட்டுட்டு ஆஞ்சநேயரையும் கும்பிட்டுட்டு பிள்ளையாரையும் கும்பிட்டுட்டு வாங்க. இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய பலன்கள் எல்லாம் நல்ல பலன்களாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை தரும். ஸோ இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த மட்டுக்கும் மிதுன ராசிக்காரவங்க இறங்கி விளையாடுங்க, அடித்து தூள் கலப்புங்க. உங்களுக்கு இந்த காலம் வந்து பொற்காலம்னே சொல்லலாம்.